இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கும் பழம் திராட்சை பழம், கிரேப்ஸ், ஒரு சத்தான மற்றும் சுவையான பழமாகும். இதில் பலவிதமான ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. அவை உடல் நலத்திற்கு பல நன்மைகளை வழங்குகின்றன. திராட்சை பழத்தின் முக்கிய நன்மைகள். திராட்சை பழத்தின் நன்மைகள். 1. மனித இருதயத்திற்கு நல்லது. திராட்சையில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்ஸ், குறிப்பாக ரெஸ்வெராட்ரோல் என்பது இருதய செயல்பாடுகளை மேம்படுத்துகிறது. கொலஸ்ட்ரால் அளவை கட்டுப்படுத்தி இருதய நோய்களின் அபாயத்தை குறைக்கிறது. 2. வயது மேலும் எதிர்ப்பு. திராட்சையில் உள்ள ஆன்டிஆக்சிடென்ட்டுகள் சுருங்கல் மற்றும் வயது காரணமான தோல் பாதிப்புகளை தடுக்க உதவுகின்றன. செல் அழிவை தடுப்பதன் மூலம் நீண்டகால இளமை தோற்றத்தை பாதுகாக்கிறது. 3. மலச்சிக்கலுக்கு தீர்வு. திராட்சையில் நார்ச்சத்து, டீட்ரி ஃபைபர் அதிகம் உள்ளதால் குடல் இயக்கத்தை நன்றாக பராமரித்து மலச்சிக்கலை தடுக்கிறது. 4. சர்க்கரை நோயாளிகளுக்கு துணை. சிறிய அளவில் சாப்பிடும் போது திராட்சையில் உள்ள இயற்கை சர்க்கரை மிதமான அளவில் குளுக்கோஸ் சப்ளை அளிக்க உதவுகிறது. ஆனால் அதிகம் சாப்பிடக்கூடாது, மருத்துவ ஆலோசனை தேவை. 5. தோல் மற்றும் முடி நலத்திற்கும் உதவும். திராட்சை சாற்று மற்றும் அதன் தோல் போன்றவை தோலுக்கு ஈரப்பதம் வழங்குகிறது. முடி வளர்ச்சிக்கும் உதவியாக இருக்கும். 6. மென்மையான நினைவாற்றல். இதில் உள்ள பொலிஃபினால்கள் மூளையின் செயல்பாடுகளை தூண்டும் திறன் கொண்டவை. 7. கேன்சர் எதிர்ப்பு தன்மை. ரெஸ்வெராட்ரால் உடலின் செல்களில் இருக்கும் பாதிப்புகளை குறைத்து செல்கள் சீராக பிரிவதற்கு உதவுகிறது. குறிப்பாக புற்றுநோய் செல்கள் உருவாகும் அபாயத்தை தடுக்கும். திராட்சை சாப்பிடும் சிறந்த வழிகள். நேரடியாக சாப்பிடலாம். சாறு, ஜூஸ் வடிகட்டாமல் குடிக்கலாம். காலை நேரத்தில் வறுக்காமல் சாப்பிடுவது சிறந்தது. கவனிக்க வேண்டியவை: அதிகமாக சாப்பிடும் போது சர்க்கரை அளவு அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு வயிற்றுப்போக்கு அல்லது வயிற்று வீக்கம் ஏற்படலாம். மேலும் இது போன்ற தகவல்கள் தெரிந்து கொள்ள சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. யாரும் லைக் போட மறக்காதீங்க. நன்றி.
யோசிக்கிறேனா? நடந்து அப்படியே சொல்றதுக்கு நான் எதுக்கு மேன்?